முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 83ஆ. தலைப்பு: குதிரைகளும் யானைகளும் மலஜலம் கழித்தன. Steeds and elephants passed urine and excreta. Udyoga Parva section 83b. Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 12. இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரன் பிற பாண்டவர்கள் மற்றும் மன்னர்கள் ஆகியோர் ஹஸ்தினாபுரம் செல்லும் கிருஷ்ணனை தொடர்ந்து செல்வது. யுதிஷ்டிரன் தனது தாய் குந்தி குறித்து வருந்தியது. அவளை தன் சார்பாக நலன் விசாரித்து ஆலிங்கனம் செய்யுமாறு கிருஷ்ணனிடம் யுதிஷ்டிரன் சொன்னது. முடிந்தவரை சமாதானம் பேசும்படியும் கௌரவர்களுக்கு அதற்கு இணங்க மறுத்தால் சத்திரிய குலமே தன்னால் அடியும் என்றும் அர்ஜுனன் சொன்னது. அர்ஜுனனின் பேச்சை கேட்ட பீமன் பயங்கரமாக கர்ஜித்தது. பிறகு கிருஷ்ணனின் அனுமதியுடன் அவர்கள் அனைவரும் திரும்பியது. கிருஷ்ணன் பயணப்பட்ட வழியில் முனிவர்கள் அவனை சந்திப்பது. பரசுராமர் முனிவர் கூட்டத்தின் நோக்கத்தை கிருஷ்ணனிடம் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 83ஆ. குதிரைகளும் யானைகளும் மலஜலங் கழித்தன. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அப்படி கிருஷ்ணன் சென்றபோது குந்தியின் மகனான யுதிஷ்டரும் பீமன், அர்ஜுனன், மாத்ரியின் இரட்டை மகன்களான அந்த மற்ற பாண்டவர்களும், அதாவது நகுல சகாதேவர்களும் அவனை, அந்த கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சென்றனர். வீரமிக்க சேகிதானன், சேதிகளின் ஆட்சியாளனான திருஷ்டகேது, துருபதன், காசி மன்னன், பெரும் வலிமை மிக்க தேர் வீரனான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், தனது மகன்களோடு கூடிய விராடன், கேகய இளவரசர்கள் ஆகிய இந்த சத்திரியர்கள் அனைவரும் அவனை, அந்த கிருஷ்ணனை மதிக்கும் வகையில் அந்த சத்திரிய குலத்துக் காளையை, அந்த யுதிஷ்டிரனை பின்தொடர்ந்து சென்றார்கள். ஒப்பற்ற மன்னனும் நீதிமானுமான யுதிஷ்டிரன் சிறிது தூரத்திற்கு கோவிந்தனை, அதாவது அந்த கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சென்று அந்த மன்னர்கள் அனைவரின் முன்னிலையிலும் பேசினான். ஆசையினாலோ கோபத்தினாலோ அச்சத்தினாலோ லாப நோக்கத்தாலோ சிறிய தவறை கூட இழைக்காதவனும் என்றும் உறுதியான மனம் படைத்தவனும் பேராசைக்கு அந்நியனும் அறநெறிகளை அறிந்தவனும் பெரும் புத்தி கூர்மை மற்றும் ஞானத்தை கொண்டவனும் அனைத்து உயிரினங்களின் இதயங்களையும் அறிந்தவனும் அனைவருக்கும் தலைவனும் தேவர்களுக்கு தேவனும் நித்தியமாக நிலைத்திருப்பவனும் அனைத்து அறங்களை கொண்டவனும் தனது மார்பில் மங்களக்குறியை கொண்டவனுமான அந்த மனிதர்கள் அனைவரிலும் முதன்மையானவனை, அந்த கிருஷ்ணனை குந்தையின் மகன், அதாவது அந்த யுதிஷ்டிரன் அணைத்துக் கொண்டான். அவனை, அந்த கிருஷ்ணனை அணைத்தவாறே அவன், அந்த கிருஷ்ணன் என்ன செய்ய வேண்டும் என்பதை மன்னன் யுதிஷ்டிரன் குறிப்பிடத் தொடங்கினான்.
யுதிஷ்டிரன் கிருஷ்ணனிடம் சொன்னான், குழந்தையாக இருந்ததில் இருந்து எங்களை வளர்த்தவளும் உண்மைகளிலும் துறவு நோன்புகளிலும் தீயன தணிக்கும் சடங்குகளிலும் எப்போதும் ஈடுபடுபவளும் தேவர்களையும் விருந்தினர்களையும் வணங்குவதில் அர்ப்பணிப்பு கொண்டவளும் தனது மகன்களிடம் அன்போடு இருக்கும் பெரியவர்களுக்காக எப்போதும் காத்திருப்பவளும் தனது மகன்களிடம் எல்லையில்லா பாசம் கொண்டவளும், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, எங்களால் எப்போதும் அன்போடு விரும்பப்படுபவளும், ஓ எதிரிகளை கலங்கடிப்பவனே கிருஷ்ணா, உடைந்த கப்பலில் இருக்கும் பயணிகளை பயங்கர கடலில் இருந்து காக்கும் படகை போல துரியோதனனின் வலைகளில் இருந்து எங்களை எப்போதும் காத்தவளும், ஓ மாதவா கிருஷ்ணா, துன்புறத்தகாதவளும் எங்களின் நிமித்தமாக எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்தவளுமான அந்த மங்கையிடம், குந்தியாகிய எங்கள் தாயிடம் நலன் விசாரித்து அவளை, அந்த குந்தியை வணங்கி தொழுவி கொண்டு மகன்களின் நிமித்தமான அவளது துயரத்தில் இருந்து அவளுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக பாண்டவர்களை குறித்து மீண்டும் மீண்டும் அவளிடம், அந்த குந்தியிடம் பேசுவாயாக. என்னதான் அவள் அந்த குந்தி துன்ப துயரத்தை அடையத்தகாதவள் என்றாலும் தனக்கு திருமணம் ஆனது முதலே தனது மாமனாரின் நடத்தையால், அதாவது மாமனார் விசித்திரவீரியன் வீட்டில் அவற்றுக்கு துன்ப துயரங்களுக்கு பலியாகி வருகிறாள். பாடு என்பதே, அதாவது கஷ்டப்படுதலே அவளது நிலையாக இருக்கிறது. ஓ எதிரிகளை தண்டிப்பவனே கிருஷ்ணா, எனது துயரங்கள் அனைத்தும் தீர்ந்து துன்பமிக்க என் தாயை மகிழ்வுறச் செய்யும் நேரத்தை நான் காண்பேனா, காண மாட்டேனா? நாங்கள் நாடு கடத்தப்பட்ட போது, வனவாசம் அனுப்பப்பட்ட போது தன் பிள்ளைகளின் மீது கொண்ட பாசத்தால் கசந்து அழுது துயரத்தால் எங்கள் பின்னே ஓடி வந்தாள். ஆனால் அவளை, அந்த குந்தியை விட்டுவிட்டு நாங்கள் காட்டுக்குச் சென்றோம். துயரம் அவளை கொன்றிருக்காது என நம்புகிறேன். எனவே தன் மகன்களின் நிமித்தமாக துயரத்தில் இருந்தாலும் ஆணர்த்தர்களால் உற்சாகப்படுத்தப்படும் அவள் உயிரோடு இருக்க சாத்தியம் இருக்கிறது. ஓ மகிமை மிக்க கிருஷ்ணா, அவளையும் அந்த குந்தியையும் மன்னன் திருதராஷ்டிரரையும் எங்கள் வயதை விட முதிர்ந்த ஏகாதிபதிகள் அனைவரையும் பீஷ்மர், துரோணர், கிருபர், மன்னர் பாக்லீகர், துரோணரின் மகன் அஸ்வத்தாமர், சோமதத்தர், உண்மையில் பாரத குலத்தவர் அனைவரையும் குருக்களின் ஆலோசகரும், அதாவது அமைச்சரும், ஆழ்ந்த அறிவு கொண்டவரும், அறநெறிகளை நுண்மையாக அறிந்தவரும், பெரும் ஞானம் கொண்டவருமான விதுரரையும் என் சார்பாக நீ வணங்கி, ஓ மதுவை கொன்றவனே மதுசூதனா, அவர்கள் அனைவரையும் தழுவுவாயாக என்றான் யுதிஷ்டிரன்.
மன்னர்களின் முன்னிலையில் இந்த வார்த்தைகளை கேசவனிடம் அந்த கிருஷ்ணனிடம் சொன்ன யுதிஷ்டிரன் கிருஷ்ணனின் அனுமதியுடன் அவனை அந்த கிருஷ்ணனை வலம் வந்து திரும்பினான். பிறகு சில எட்டுகளை எடுத்து வைத்த அர்ஜுனன் தனது நண்பனும் மனிதர்களில் காளையும் எதிரி வீரர்களை கொல்பவனும் தாசார்ஹ குலத்தின் ஒப்பற்ற வீரனும் ஆனவனிடம், அதாவது அந்த கிருஷ்ணனிடம் சொன்னான். ஓ ஒப்பற்ற கோவிந்தா கிருஷ்ணா, ஆலோசனையின் போது எங்கள் நாடு திருப்பிக் கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்க்கப்பட்டதை மன்னர்கள் அனைவரும் அறிவார்கள். எங்களை அவமதிக்காமல் உன்னை மதித்து நாங்கள் கோருவதை நேர்மையாக அவர்கள் அந்த கௌரவர்கள் கொடுத்தார்களானால், ஓ வலிய கரங்களை கொண்டவனே கிருஷ்ணா, எனக்கு மன நிறைவை கொடுத்து பயங்கர ஆபத்தில் இருந்து அவர்கள் தப்புவார்கள். எனினும் எப்போதும் முறையற்ற வழிகளையே பின்பற்றும் திருதராஷ்டிரரின் மகன் துரியோதனன் வேறு விதமாக நடந்து கொண்டானே ஆனால், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, பின்பு நான் சத்திரிய குலத்தையே அழிப்பேன் என்பது நிச்சயம் என்றான் அர்ஜுனன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அர்ஜுனன் இவ்வார்த்தைகளை சொன்னபோது விருகோதரன், அதாவது அந்த பீமன், மகிழ்ச்சியால் நிறைந்தான். பிறகு அந்த பாண்டுவின் மகன் பீமன் தொடர்ந்து கோபத்தால் நடுங்கினான். மேலும் மேலும் அவன் கோபத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தாலும் தனஞ்சயனின் அந்த அர்ஜுனனின் வார்த்தைகளை தனது இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பியதால் பயங்கரமாக கர்ஜனை செய்தான். அவனது கர்ஜனையை கேட்ட வில்லாளிகள் அனைவரும் அச்சத்தால் நடுங்கினர். குதிரைகளும் யானைகளும் மலமும் சிறுநீரும் கழித்தன. கேசவனிடம் அந்த கிருஷ்ணனிடம் தனது தீர்மானத்தை குறித்துச் சொன்ன பிறகு ஜனார்த்தனனை அந்த கிருஷ்ணனை தழுவிக்கொண்ட அர்ஜுனன் அவனது அந்த கிருஷ்ணனின் அனுமதியின் பேரில் திரும்பினான். மன்னர்கள் அனைவரும் அவனை அந்த கிருஷ்ணனை தொடர்வதை நிறுத்திய பின் சைப்பியம், சுக்ரீவம் மற்றும் பிறவற்றால் இழுக்கப்பட்ட தேரில் உற்சாகம் நிறைந்த இதயத்துடன் ஜனார்த்தனன் அந்த கிருஷ்ணன் புறப்பட்டான். கிருஷ்ணனின் தேரோட்டியான தாருகனால் உந்தப்பட்ட வாசுதேவனின் அந்த குதிரைகள் வானத்தை விழுங்கி சாலையை குடித்தபடி தொடர்ந்து சென்றன. அப்படி வலிமை நிறைந்த கரங்களை கொண்ட கேசவன் அந்த கிருஷ்ணன் சென்று கொண்டிருந்த வழியில் சாலையின் இருமருங்கிலும் அந்தன காந்தியுடன் சுடர்விட்டுக் கொண்டிருந்த முனிவர்களை கண்டான். விரைந்து தனது தேரை விட்டு இறங்கிய ஜனார்த்தனன் அந்த கிருஷ்ணன் அவர்களை மரியாதையுடன் வணங்கினான். அவர்களை முறையாக வழிபட்ட அவன் அந்த கிருஷ்ணன் அவர்களிடம் அந்த பிராமணர்களிடம் சொன்னான், உலகம் அனைத்திலும் அமைதி இருக்கிறதா? அறம் முறையாக பயிலப்படுகிறதா? பிற மூவகையினரும் அந்தணர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களா என்று கேட்டான். பிறகு அவர்களை முறையாக வழிபட்ட அந்த மதுவை கொன்றவன் அந்த மதுசூதனன் மீண்டும் அவர்களிடம் அந்த பிராமணர்களிடம் கேட்டான், வெற்றியால் மகுடம் சூட்டப்பட்டீர்களா? எங்கே எந்த நோக்கத்திற்காக செல்கிறீர்கள்? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? எது உங்களை பூமிக்கு கொண்டு வந்தது என்று கேட்டான் கிருஷ்ணன். இப்படி சொல்லப்பட்டவரும் ஜமதக்னியின் மகனும் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு தலைவனுமான பிரம்மனின் நண்பர் பரசுராமர் மதுவை கொன்றவனான கோவிந்தரை அணுகி அவனை தழுவிக்கொண்டு தேவர்கள் மற்றும் அசுரர்களின் முந்தைய செயல்களை அறிந்தவர்களான நற்செயல்கள் புரியும் தெய்வீக முனிவர்களும் சாஸ்திரங்களை பரந்த அளவில் அறிந்த அந்தணர்களும் அரச முனிவர்களும், ஓ தாசார்ஹா, ஓ ஒப்பற்றவானவனே, ஒப்பற்றவனே, அனைத்து புறங்களில் இருந்தும் ஓரிடத்தில் கூடும் பூமியின் சத்திரியர்களையும் சபையில் அமர்ந்திருக்கும் ஆலோசகர்களையும், அதாவது அமைச்சர்களையும் மன்னர்களையும், ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, உண்மையின் உருவமான உன்னையும் காண விரும்புகிறார்கள். ஓ கேசவா கிருஷ்ணா, அந்த பிரம்மாண்ட காட்சியை காண நாங்கள் அங்கே வருவோம். ஓ மாதவா, மன்னர்கள் அனைவரின் முன்னிலையிலும் குருக்களிடம் நீ பேசப்போகும் அறம் மற்றும் பொருள் நிறைந்த பேச்சை கேட்க நாங்கள் ஆவலாக இருக்கிறோம், ஆவலாக உள்ளோம். உண்மையில் பீஷ்மர், துரோணர் மற்றும் பிறரோடு ஒப்பற்ற விதுரன் மற்றும் யாதவர்களில் புலியான நீ ஆகிய அனைவரும் ஒன்றாக சபையில் கூடப்போகிறீர்கள். ஓ மாதவா கிருஷ்ணா, கேட்பதற்கு அருமையானதும் உண்மை நிறைந்ததும் நன்மைக்கு வழிவகுப்பதுமான உனது பேச்சையும், ஓ கோவிந்தா கிருஷ்ணா, அவர்கள் பேசும் பேச்சையும் கேட்க நாங்கள் விரும்புகிறோம். ஓ வலிய கரங்களை கொண்டவனே கிருஷ்ணா, எங்கள் நோக்கத்தை இப்போது உன்னிடம் தெரிவித்து விட்டோம். உன்னை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். ஓ வீரா கிருஷ்ணா, நீ அங்கே பாதுகாப்பாகச் செல்வாயாக. உனது ஆற்றல், வலிமை ஆகியவற்றையும் சேகரித்து சபைக்கு மத்தியில் அற்புதமான இருக்கையில் அமர்ந்திருக்கும் உன்னை காண்போம் என நாங்கள் நம்புகிறோம் என்றார் பரசுராமர். இத்துடன் Udyoga Parva பகுதி 83 ஆ, குதிரைகளும் யானைகளும் மலஜலங்கழித்தன இப்பதிவு நிறைவுற்றது.